This video is sponsored by BuyMote. Download BuyMote app.
கிராம்புடைய பயன்களை நம்ம சொல்லணும்னா உடல்ல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை விலக்கி நேர்மறை ஆற்றலை கொண்டு வருவதற்கும், வாய் முதல் ஆசனவாய் வரை இருக்கக்கூடிய தேங்கி கிடக்கக்கூடிய பித்தத்துடைய திரவத்தன்மையை வெளியேற்றுவதற்கும், இரத்த குழாய்களில் இருக்கக்கூடிய கொழுப்பு அமிலங்களுடைய படிமானங்களையும் இரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு அமிலங்களையும் சீராக்கி உடலை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய அழகான அருமருந்து கிராம்பு. ஒரு இரண்டு கிராம்பு எடுத்து ஒரு முன்னூறு மில்லி தண்ணீரில் போட்டு அந்த தண்ணீரை நூறு மில்லி ஆகின்ற வரையிலும் மெதுவான நெருப்பில் வைத்து கொதிக்க வைத்து சாறு முழுவதும் இறக்கப்பட்டு எடுக்கக்கூடிய இந்த கிராம்பு தேநீர்ல சர்க்கரை நோய் அற்றவர்கள் சிறிது தேனோ, சர்க்கரை நோய் உள்ளவர்கள் எதுவும் சேர்க்காமலும் காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை சாப்பிடும்போது வயிற்றில் இருக்கக்கூடிய பித்தத்துல மிக முக்கியமான பித்தமாக இருக்கக்கூடிய பாச்சக பித்தத்தை முழுமையாக அது சீராக்கிறதுனால உடலுடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, ஜீரண மண்டல நோய்கள்ல ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க.
நம்ம ஏகே அஜித்குமார் சாருக்கு பத்மபூஷன் விருது கிடச்சிருக்கு, சோபனாமா கிடச்சிருக்கு, பத்மஸ்ரீ விருதுகள் நிறைய பேருக்கு போய் சேர்ந்துருக்கு. ஷெஃப் தாமு அவர்களுக்கு, கிரிக்கெட்டர் அஸ்வின் அவர்களுக்கு, வேலு ஆசானுக்கு, எழுத்தாளர் சீனி விஸ்வநாதன் ஐயாவுக்கு, இன்னும் ரொம்ப முக்கியமாக புரிசை கண்ணப்ப சம்பந்தன் ஐயாவுக்குன்னு ரொம்ப முக்கியமான தகுதியான நபர்களுக்கு இந்த விருதுகள்லாம் போய் சேர்ந்துருக்கு அப்படின்னு சமூக ஊடகத்தில் தொடர்ந்து கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் செய்தியை பார்த்தா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அப்படிங்கிற ஊரை சேர்ந்த ரெண்டு பதினேழு வயசு பசங்க, ஒரு பையன் பேர் மோகன்ராஜ், இன்னொரு பையன் பேர் ஹரிஷ், ரெண்டு பேரும் பைக்கில் வேகமாக போய் கீழே விழுந்து இறந்து போயிட்டாங்க. எவ்வளோ வேதனையாக இருக்குது. அஜித்குமார் சார் பைக்கில் போகிறத பார்க்குறப்ப எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவர் எல்லா பாதுகாப்பு உபகரணங்களோடையும் போகிறார். இந்த மோகன்ராஜும் ஹரிஷும் நாளைக்கு ஏகே மாதிரி வரணும்னு தானே அவங்க அம்மா அப்பா கனவு கண்டிருப்பாங்க. எவ்வளவு கவனமாக இருந்தாலும் முன்னெச்சரிக்கையாக இருந்தாலும் சாலை விபத்துகளை மட்டும் ஏன் நம்மளால் தவிர்க்கவே முடியல? பதினெட்டு வயசு கீழே இருக்கிற பசங்களுக்கு தயவு செஞ்சு வாகனங்களை கொடுக்கறதுக்கு பெற்றோர்கள் நிறைய யோசிங்க. தலைக்கவசம் இல்லாமல் யாரும் வாகனம் ஓட்டாதீங்க. எல்லாரையும் கொண்டாடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு உயிர் போயிருச்சுன்னா அது ஒருத்தரோட உயிர் இல்லை, அது சார்ந்து நிறைய பேர் இருப்பாங்க. அந்த ரெண்டு பதினேழு வயசு குழந்தைங்களுடைய அப்பா அம்மாவுடைய மனநிலையை போய் யோசிச்சு பாருங்களேன். தயவு செஞ்சு எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உங்கள் உயிர் உங்களோடது மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தோடது, இந்த சமூகத்தோடது. இந்த சமூகத்துக்கான மனிதர்களாக வந்து பத்ம விருதுகள் வாங்க காத்திருக்கிற எல்லா இளைஞர்களும் வாகனம் எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க.
கருஞ்சீரகத்துக்கு இவ்ளோ பவர் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. நம்பர் ஒன், தைமோக்வினோன்னு ஒரு ஸ்பெஷல் இன்கிரீடியன்ட் இதுல மட்டும்தான் இருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க கூடியது. நம்பர் டூ, கருஞ்சீரகம் பேட் கொலஸ்ட்ராலை குறைக்கும். இதுல குட் ஃபேட் அதிகமா இருக்கு. நம்பர் த்ரீ, ஆஸ்துமா மற்றும் பிரீதிங் ப்ராப்ளம்ஸுக்கு கருஞ்சீரகம் பெர்ஃபெக்ட் சொல்யூஷனா இருக்கும். நம்பர் ஃபோர், இதய நோய், புற்றுநோய் வராம தடுக்கும் சூப்பர் ஹீரோன்னு கருஞ்சீரகத்தை சொல்லலாம். நம்பர் ஃபைவ், பெண்களுக்கு பீரியட் பெயின் குறையும், இரகுலர் பீரியட்ஸையும் கருஞ்சீரகம் சரியாக்கும். நம்பர் சிக்ஸ், நம்முடைய நினைவாற்றலை அதிகமாக்கும் தன்மை கருஞ்சீரகத்துக்கு உண்டு. அதோட இது ஆல்சைமர்ஸ் டிசீஸையும் தடுக்கும். நம்பர் செவன், கருஞ்சீரகம் டயபெட்டிஸ், பிபி மாதிரி விஷயங்களை கண்ட்ரோல் பண்ண உதவக்கூடியது. நம்பர் எயிட், உடல் நச்சுகளை வெளியேற்றி ரத்தத்தை சுத்தம் செய்யும் பவர் கருஞ்சீரகத்துக்கு இருக்கு.
நம்பர் நைன், கருஞ்சீரகம் நம்ம உடல்ல இருக்கிற கொழுப்பை குறைக்க உதவும். Number ten, vitamin A, B, C, vitamin B twelve, niacin இப்படி ஏகப்பட்ட விட்டமின் இதுல இருக்கு. கருஞ்சீரகத்தை பொடி செஞ்சு தினமும் தேன் அல்லது கருப்பட்டியுடன் சேர்த்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாப்பிடலாம்.